கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மை பலப்படுத்தி பாதுகாத்து வருகிறார். இந்த புதிய நாளிலும் கூட இந்த காலை வேளையில ஒரு வார்த்தையை நாம் வாசித்து தியானிக்கப் போகிறோம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். இந்த புத்தகத்தில பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அநேக ராஜாக்கள் எழும்பி அவர்களை போட போர்கள் செல் செல்கிறார்கள். ஆனா ஆண்டவர் எல்லா போரிலும் அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்து அந்த யுத்தங்களை எல்லாம் முறியடிக்கிற ஒரு வல்லமையான தேவனாக இருக்கிறார். இந்த புத்தகத்தில் பார்க்கிறோம், சீரியாவின் ராஜா இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஆம், யுத்தம் செய்வதற்கு தயாராகிறான். அவன் எங்கேயெல்லாம் பாளையம் இறங்க வேண்டும் என்று அவன் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, எந்தெந்த ஸ்தானத்திலே அவன் பாளையம் இறங்க வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அப்பொழுது எந்த ஸ்தானத்திலே பாளையம் இறங்கினாலும் அங்கே எலிசா என்ன பண்றாரு, ஆண்டவராக ஆண்டவர் தீர்க்கதரிசியாக எலிசா எந்த இடத்துல அவர் பாளையம் இறங்கினாலும் அது அவருக்கு தெரிந்து அந்த இடத்துல நீங்க போகாதீங்கள் என்று தடை பண்ணுகிறார். இது அவருக்கு எப்படி தெரிந்துவிடுகிறது? எப்படி இதெல்லாம் அவருக்கு தெரிகிறது? ஏதாவது உளவாளி இருக்கிறார்களா எங்களுக்கு சொல்லும் என்று சீரியன் ராஜா கேட்கிறார். அவனுடைய அவனுடைய படைத்தளபதியான படை வீர வீரர்கள் எல்லாத்திலையும் அவன் சொல்றாங்க, நீ எங்க பேசினாலும், நீ பள்ளியில் பேசினாலும் கூட அவருக்கு தெரியும். ஏனெனில் ஆண்டவர் எலிசாவோடு இருக்கிறார். அப்பதான் இந்த எலிசாவையே போய் பிடிக்கலாம், அந்த பட்டணத்துல சுற்றி வளைக்கலாம் என்று அநேகமான குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்புகிறார். அது ஒரு ராக்காலமா இருக்கிறது. அங்க விடிந்ததுன்னு பார்க்கிறோம். அந்த எலிசாவுடைய வேலைக்காரன் ஏந்து பார்க்கிறான், சுற்றிலும் திரளான படை வீரர்கள், போர் வீரர்கள், குதிரைகளோடு யுத்தங்களோடு யுத்தம் செய்வதற்கு தயாராக நிற்கிறார்கள். இவன் மிகவும் பயப்படுறான். ஓ, நம்ம இனி அவ்வளவுதான், நம்மை காலி, நம்ம என்னை என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்று எலிசத்து எலிசத்திலிருந்து கேட்கிறார். அப்போது எலிசா சொல்கிறார், ஆண்டவரே, இவன் கண்களை திறந்தருளும், இவன் கண்களை திறந்தருளும் என்று சொல்லும்போது அப்ப எலிசா சொல்றாரு, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம். நம்ம இடத்துல நிறைய பேர் இருக்கிறார்கள், அவனுக்கு ஒன்றும் புரிந்திருக்காது, எப்படி சொல்றாரு இவர் யோசித்திருப்பார்கள். அப்பதான் அவன் சொல்றாரு, இவன் கண்களை திறந்தருளும் ஆண்டவரே என்று ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அங்கே அவர்களை சுற்றிலும் ஆண்டவருடைய தூதர்கள் அப்படியே நிற்கிறார்கள். அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலையே நிறைந்திருக்கிறது. ஆண்டவர் எல்லா விதமான ஆபத்துக்களும் விபத்துக்களிலும் இருந்து அவருடைய தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாப்பார், பாதுகாத்து நம்மளை வழி நடத்துவார். இங்க பாருங்க, அந்த வேலைக்காரன் பயப்படுறான், இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே, நம்ம என்ன என்ன செய்ய போய் செய்ய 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 முடியும் நம்மால, நம்ம என்ன செய்ய செய்ய முடியும் நம்மால என்று அவன் பயப்படும் போது, பயப்படாது, அவங்களோடு இருக்கிற பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். இவன் பார்க்குற நம்மத்துல யாருமே இல்லையே, ஆனாலும் அவன் கண்களை திறக்கும்படியாக ஆண்டவர் விண்ணப்பம் பண்ணும்போது அங்கே சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலையே நிறைந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றிலும் அநேக பேர் எழும்பி நிற்கலாம், நம்ம சுற்றிலும் அநேகம் பேர் புறப்பட்டு வரலாம். ஓ, நான் இனி என்ன செய்வேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, கடன் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, கடன்கள் வந்து கொண்டே இருக்கிறார்களே, எனக்கு முன்பாக இவ்வளோ பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு விரோதமாக என் உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், நண்பர்கள், உற்றார்கள் எல்லாம் எழும்பி நிற்கிறார்களே, நான் என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நம்ம அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். எலிசாவை போல நாமும் ஒரு உறுதியான ஒரு வார்த்தையை நாம் கையாள வேண்டும். அவங்களோடு இருக்கிற பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஆண்டவோட தூதர்களை அனுப்பி நம்ம சுற்றிலும் நிற்க வைப்பார். எதிர்த்து நின்று போடுவதற்கு ஆண்டவர் பலனை கொடுப்பார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எலிசா அவளுடைய கண்களை மறைத்து மறை மறைக்க வைத்து வேறு இடத்திற்கு கொண்டு செல் சென்று சென்று செல்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு இவர்கள் நிர்கதியாக நிற்கிறார்கள், இவர்கள் போரிட வேண்டாம். அந்த ராஜா சொல்றான், இவரை வெட்டி சாட்சில்லாமான்னு சொல்லும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு விருந்து பண்ணி அவர்களே அனுப்பிடுகிறான். எவ்வளோ பெரிய அதிசயம் பார்த்தீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு அப்படிதான் செய்து வருகிறார். நமக்கு எதிராக எத்தனை பேர் வேணா வரட்டும், ஆனாலும் நமக்கு முன்பாக எல்லாரும் ஓடி போவார்கள். எதிராக நோக்கி எதிராக புறப்பட்டு வந்தாலும் அவர்கள் ஒரு வழியாக புறப்பட்டு வந்தாலும் ஏழு வழியாக ஓடி போவார்கள். நமக்கு முன்பாக ஏழு வழியாக ஓடி போகிற பலனை கர்த்தர் கொடுக்கிறார். உங்களுக்கும் நிச்சயமாக ஆண்டவர் நாளிலே கொடுப்பார். விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவரே எங்களுக்கு யாருமே இல்லையே என்று நீங்களா இருக்கலாம், தனியாக இருக்கலாம், நமக்கு துணை யாருமே இல்லை என்று நினைக்கலாம், எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். சோர்ந்து போன நேரமெல்லாம் கர்த்தர் நம்மை தூக்கி விடுகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி அவர் ரத்தத்தினாலே கழுவுகிற ஒரு கர்த்தர். அவர்களோடு பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். நம்ம யாரும் இல்லை நினைத்தாலும் ஆண்டவர் அநேகம் பேரை நம்மோடத்துல வைத்திருக்கிறார்.
நம்முடைய கண்களை மறைக்கப்பட்டிருக்கலாம். இந்த வேலைக்காரனுடைய கண்ணு மறைக்கப்பட்டிருந்தது, நம்முடைய கண்களும் மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவரே என் கண்களை திறந்தருளும் என்று நீங்க ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ண விண்ணப்பம் பண்ணும் பொழுது நம்முடைய கண்களை கர்த்தர் திறப்பார். திறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சுற்றிலும் அக்னிமயமான ஆண்டுடைய தேவதூதர்கள் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்முடைய இறங்கி நம் பக்கத்திலே நிற்பார். நமக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் நம்மளை பயப்படாத நாம் இருக்க வேண்டும். நமக்கு விரோதமானவர்கள் நம்மை நெருக்கி ஏவுக ஏவி ஏவினாலும் அவர்கள் தங்க தாங்களே இடறி விழுவார்கள். அதனால நீங்கள் கலங்காமல் பயப்படாமல் இருங்க. யாருன்னு எதிர்த்து வரட்டும், எந்த பிரச்சனைன்னு வரட்டும். இப்ப இந்த பசங்களுக்கெல்லாம் ஃபீஸ் கட்டணுமே, பணத்தேவை நிறைய இருக்கிறது, காலேஜில் ஃபீஸ் கட்டணுமே, நிறைய தேவைகள் இருக்கிறது, வீட்டில் வேலைகள் சரியா இல்லையே, பணத்தேவை நிறைய இருக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். அநேகர் நம்ம கைத்து பிடிக்கலாம். கலங்காமல் இருங்க, கர்த்தர் நிச்சயமாக வழி செய்வார். நம்மோடு இருக்கிற கர்த்தர் நமக்கு நிச்சயமாக எல்லாவற்றிலும் ஒரு வழி செய்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அதிசயம் அற்புத இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் ஒவ்வொரு நாளும் செய்து வந்தார். அவர்கள் கானான் தேசத்தில் வரும்போது வந்த பின்னாடி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ பேர் அவர் யுத்தம் யுத்தத்தினால் வந்து நின்றார்கள், போர் நின்றார்கள். ஆனாலும் நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் அவர்களுக்காக எழும்பி யுத்தம் செய்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். நமக்காக யுத்தம் செய்வதற்கு ஒரு இருக்கிறார் நம்முடைய ஆண்டவராக ஆண்டவர். நீங்க விசுவாசத்தோடு இருங்க. நம்மோடு இருக்கிற நம்முடைய ஆண்டவர் நிறைய இருக்கிறார்கள், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். அந்த விசுவாசத்தோடு இருந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார். ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்த தகப்பனே, அவரோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு அதிகம் நீங்கள் பயப்படாதிருங்கள். நம்ம பயந்து இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் எதிர்கொள்வார்கள். ஆனால் பயப்படாதபடி நம்முடைய கண்கள் எல்லாம் திறக்கும் பொழுது அக்னிமயமான குதிரைகளும் ரத்தங்களும் சுற்றிலும் இருந்தது என்று பார்த்தோம். அதுபோல நீர் எங்களுக்கும் செய்ய கிருபைக்காக நன்றி தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதி. கர்த்தர் உங்களை அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.